ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 36. நான் என்ன பண்ணுவேன் ஆத்தாடி, என் ரெண்டு பொண்ணுங்களையும் நிம்மதியாக வாழ விடமாட்டான் போலையே, நான் என்ன பண்ணுவேன் அப்பா என்று தமிழ் தகப்பனிடம் அழுக. இப்போ அழுது என்ன பண்ண? அன்னைக்கு எங்களுக்கு தெரியாமல் ஒருத்தன் பொண்ணு கேட்டு வந்தால் யார் எவருன்னு விசாரிக்காமல் வசதி இருக்குன்னு உன் புருஷனும் மகளும் எங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சாங்க. இப்போ அது இந்த பிள்ளையையும் சும்மா விடலை. அவளை பிடிச்ச சைத்தான் இவளையும் சேர்த்து இழுக்கிறான். இப்படியா போய் விழுவீக என்று அன்பு செல்வி கேட்க தமிழ் அழுதாள். செல்வி, நாம் இங்கே இருக்கக்கூடாது. அந்த பொறுக்கி கண்ணில் நம்ம பொண்ணு படக்கூடாது, கிளம்பு முதல்ல என்று செல்வியின் வீட்டுக்காரர் பயப்பட அவரை தடுத்த பிரகாஷ், ரொம்ப சரியாக சொன்னீங்க சகலை, நம்ம கவிக்கு சரியான பாதுகாப்பு போடணும், அது என் பொறுப்பு. அவன் கவனம் கவி பக்கம் வரும் முன் நீங்கள் அவளுக்கு கல்யாணம் பண்ணி பேசி முடிச்சிடுங்க. ஏற்கனவே பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க. இன்னும் 2 மாசத்துல படிப்பு முடியவும் கல்யாணம் வச்சிடலாம் கவிக்கு. நான் ஆள் போடுறேன். எலெக்ஷன் வரை அவன் பார்வை தேவி மேல் இருந்தாலும் எதுவும் செய்ய மாட்டான். இன்னும் 4-5 மாதம் நமக்கு இருக்கு. அதுக்குள்ள காதும் காதும் வச்ச மாதிரி நம்ம மைத்திலிக்கு பண்ணின மாதிரி தேவிக்கும் கல்யாணம் பண்ணிடணும். கல்யாணத்துக்கு அப்புறம் சீண்ட மாட்டான் என்றார் பிரகாஷ். அதுதான் என் மகனை நீங்கள் வளைச்சு பிடிச்சிக்கிட்டீங்களே என்று அந்த நேரத்திலும் செந்தாமரை பேச, எத்தனை பேரைத்தான் அவன் தலையில் கட்ட பார்ப்பாய், இப்போ கூட உனக்கு புத்தி வரலையா? இப்போ நம்ம தேவி எப்போ என்ன தப்பு பண்ணினா? சும்மா இருந்தவளை தப்பாக அடைய நினச்சி நிச்சயம் பண்ண வந்த மாப்பிள்ளையை கொல்ற அளவுக்கு போயிட்டான் அந்த படுபாவி. வெறும் பொண்ணுக்காக இந்த அளவு போகிறவன் மைதிலி கிட்ட இருக்கிற பணம் வசதிக்காக எவ்வளவு பிளான் பண்ணி இருப்பான். அவளை காப்பாற்ற மாமாவும் அக்காவும் அப்பாவும் எவ்வளவு தவிச்சு இருப்பாங்க. அவங்க கண்ணுக்கு நம்ம வீராதான் சரியான முடிவு. இப்போ அதே மாதிரி நிலைமை தான் தேவிக்கும் வந்திருக்கு. என் பொண்ணையும் அந்த பொறுக்கிக்கிட்ட இருந்து காப்பாற்றணும். நாம் எல்லாரும் ஒன்றா நின்னா தான் அவனை ஏதாவது செய்ய முடியும் என்றாள் செல்வி. அண்ணே, அவனை ஒன்றும் பண்ண முடியாதா என்று செல்வி கணவர் கேட்க, தம்பி, அவன் உயிரை தவிர கால் கையை தனியாக எடுக்க சொல்லிட்டேன். அதுக்குள்ளே எனக்கு வெளிநாட்டுக்கு போக வேண்டிய வேலை வந்துருச்சு. ஊரில் இருந்து வர்றதுக்குள்ளே அவன் ஸ்ரீயை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். சரி, அவன் இதோட திருந்தினா சரின்னு நானும் விட்டுட்டேன். இப்போ பார்த்தா அவன் திருந்தலை. ஸ்ரீக்காக மட்டும்தான் அவனை விட்டு வச்சேன் என்றார் பிரகாஷ்.
தலைவிதிக்கு தலையை சிரைச்சா போகுமா? அவ தலையெழுத்து அந்த நாய் கூட தானே எழுதியிருக்கு, என்ன பண்ணுறது என்றாள் செந்தாமரை. செல்வியின் கணவர் உடனே ஊருக்கு கிளம்பி விட்டார். ஊருக்கு போகும் முன் அவர் தேவி, வீரா மற்றும் பெரியவர்களிடம், எந்த உண்மையும் ஸ்ரீ அம்மா ஆயா ரெண்டு பேருக்கும் முன்னால் பேசாதீங்க, அவங்க மூலமாக நம்ம வீட்டு விஷயம் ஸ்ரீ மூலமாக அவனுக்கு போகும் என்றார். ரொம்ப சரியாக சொன்னாய் தம்பி என்றார் பிரகாஷ். ஆமாம், தேவிக்கு நல்ல மாப்பிள்ளை வந்தா எங்ககிட்ட கூட சொல்ல வேண்டாம், செஞ்சிருங்க என்றார்கள் செல்வியும் அவள் கணவரும். பெண்ணை பெற்ற அவர்களுக்கும் புரிந்தது. ஒத்துக்கொண்டு வழியனுப்பி வைத்தார்கள். வீரா தேவியிடம், உன் அம்மாவோட ஃபோனை உடைச்சிடு என்றான். சரிமாமா என்றாள். இரவு கிளம்பிய பொற்செல்வியும் பிரகாசும், தேவிக்கு நல்ல வாழ்க்கை அமையும், கவலைப்படாதீங்க என்று தமிழ் செந்தாமரை இருவரிடமும் சொல்ல தமிழ் தலையாட்டினாள். அவளால் இப்ப யாரையும் எதிர்க்கும் தைரியம் இல்லை. செந்தாமரை பேசாமல் இருந்தார். பொற்செல்வியும் பிரகாசும் மைதிலியிடம் சொல்லிக்கொள்ள அவள் அவர்கள் முகம் பார்க்கவே இல்லை. அதை கண்ட பொற்செல்விக்கு கோபம் வர, இத்தனை நடந்த பிறகும் உன் திமிர் உன்னை விட்டு போகலையா? உன்னை காப்பாற்றத்தான் வீரா வந்தான், அதனால தான் இத்தனையும் நடந்திருக்கு என்று அவள் சொல்ல, நானும் அதைத்தான் சொல்கிறேன். என் ஒருத்திக்காக ஏன் இந்த மொத்த குடும்பமும் கஷ்டப்படணும்? ஸ்ரீ அக்கா, தேவிக்கா எல்லாரும் பாவம் இல்லையா? என்னை அவனால் என்ன செய்ய முடியும்? என் அப்பா அண்ணனை தாண்டி அவன் என்னை தொட்டிருந்தால் நான் செத்தே போயிருப்பேன். என்னோட எல்லாம் முடிஞ்சு போயிருக்கும். இப்படி இவங்க எல்லாரும் கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க என்று அவள் சொன்ன நொடி ஓடி வந்து அவள் வாயை மூடியது தமிழ்தான். என்னடி பேச்சு இது? ஒரு பொம்பளை புள்ள உன்னை விடவாடி எங்களுக்கு இதெல்லாம் பெருசாக போயிரும். இப்படியெல்லாம் நடக்கணும்னு ஆண்டவன் எழுதியிருக்கிறான். அதுக்கு உன்னை ஒரு கருவியாக பயன்படுத்திக்கிட்டான், அவ்வளவுதான். விடு. இனி ஒரு முறை நீ இப்படி பேசின அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலை. ஆமாம் சொல்லிவிட்டேன். ஏண்டா தம்பி இவ பேசுறதை கேட்டுட்டு நிற்கிற? இதுக்காக வாடா, இதுக்காக வாடா. இது கௌதமுக்கு பிறகு அத்தனை வருஷம் கழிச்சு கடைக்குட்டியாக இவ பிறந்தபோது எல்லாரும் சந்தோஷப்பட்டான். இனி இப்படி நீ பேசக்கூடாது. உன் ஆயா ஏதாவது பேசினா, ஆமாம் நான் என் மாமனை தானே கட்டிக்கிட்டேன், உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லு, சரியா? வேண்டாமுடி, ஒருத்தியைத்தான் அந்த ராட்சசனுக்கு தார வாத்துட்டேன், நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் என்று தமிழ் தேம்பி தேம்பி அழுக, ஸ்ரீயை அவனிடமிருந்து காப்பாற்றுவது என் பொறுப்பு, நீங்கள் பொறுமையாக இருங்க என்றார் பிரகாஷ். பிறகு அவர்கள் கிளம்ப அப்போதும் மைதிலி பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. அதன் பிறகு தமிழ் மைதிலியிடம் முன்பு போல் பிரியமாகவே நடந்து கொண்டார். எப்போதுமே தமிழுக்கு பொற்செல்வி மேல் சற்று பொறாமை இருந்தாலும் தனக்கு பிடித்த அப்பத்தாவின் சாயலில் இருக்கும் மைதிலியை அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இடையில் வந்த மனக்கசப்புகள் ஓடிவிட பழையபடி பாசமாகவே இருந்தாள். வீட்டில் ஒரு சின்ன சோகம் இருந்தது. பின்னே ஊர் உறவுகள் நிச்சயதார்த்தம் நின்று போனதை கேட்கிறேன் பேர்வழி என்று வந்து துக்கத்தை கிளறினார்களே. அன்பு செந்தாமரை வாயை அதட்டி அடக்கி இருந்ததால் அவர் எதையும் பேசலை. இப்ப என்ன, எல்லாம் நேரம் கூடி வந்தா நடக்கும் என்றார். பிரகாசும் எதிர்க்கட்சி தலைவரும் சேர்ந்து பல திட்டங்களை திரைமறைவில் தயாரித்தார்கள். வீரா தேவியை வேலைக்கு போக வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். ஆனால் மைதிலி, எனக்கு வேலை தர்றேன்னு சொன்னீங்கல்ல, நானும் கடைக்கு வாரேன் என்று கிளம்ப, சரி வாங்க, ஆனா ஒன்று, மைதிலி என் மனைவின்னு யாருக்கும் சொல்லக்கூடாது என்றான். மைதிலி ஆர்வமாக, மாமா கடையில் யாராவது ஃபிகரை சைட்டடிக்கிறீங்களா என்று கேட்க, என்னது சைட்டா, வாயை மூடு, இது என்ன பேச்சு என்று அவன் முறைக்க கப்சிப் என்று வாயை மூடிக்கொண்டாள் மைதிலி. பெரியவர் நல்ல நாள் பார்த்து மைதிலியை தேவியுடன் காரில் அனுப்பினார். கார் டிரைவரா தமிழின் சொந்தக்கார பையன் ஒருத்தனைத்தான் வீரா போட்டான். பாண்டித்துரை டிரைவர் என்றதும் பெண்களும் சரி ஆண்களும் சரி வாயே திறக்கலை. பாண்டித்துரை தமிழின் கணவருக்கு தூரத்து உறவு, நாத்தனார் முறை. அவன் அப்பா சிறு வயதில் இறந்து விட்டார். அவன் அம்மாதான் பொற்செல்வியின் வயல்களில் கூலி வேலை பார்த்து மகனை வளர்த்தார். தேவியின் செட்டுத்தான், ஒரு வயது ஸ்ரீயின் செட்டுத்தான். இவளுடன் தான் பள்ளி கல்லூரியில் படித்தான். அவன் படித்த பிகாமிற்கு ஆபீஸிற்கு வேலைக்கு போனான். மாதம் 10,000 கூட கிடைக்கலை. இதை வைத்து பிழைக்க முடியாது என்று வீராதான் டிரைவிங் கத்துக்க என்றான். 4 wheeler, 6 wheeler, bus, lorry வரை ஓட்டி லைசன்ஸ் எடுத்து விட்டான். இப்போ வாடகைக்கு கார் ஓட்டுகிறான். கார் வாடகை கார் இவன் பொறுப்பில் ஓட்டி காருக்கான பணத்தை கொடுத்துவிட்டு மீதி இவனுக்கு. வீரா அன்பு இவர்களின் அன்புக்கும் பாசத்துக்கும் நம்பிக்கைக்கும் உரியவன் அவன். அதனால் இவர்களின் உதவியாலும் சவாரி கிடைக்கும். சிறு வயதில் ஸ்ரீ தேவி இவர்களுடன் தான் பள்ளிக்கு செல்லுவான். தேவி வீட்டில் தின்பண்டம் இருந்தால் அம்மாவிடம் கேட்டு வாங்கி கொண்டு வந்து பாண்டிக்கு கொடுப்பாள். பொற்செல்வியின் தென்னந்தோப்பில் குடிசை வீடு கட்டி கொண்டுதான் இன்று வரை இருக்கிறார்கள். திறமை உள்ளவன். டாக்ஸி வாங்க பணம் சேர்த்து கொண்டு இருக்கிறான். சபரிமலை சீசனில் டிரைவராக போய்விடுவான். அங்கே திருப்பதிக்கு சுற்றுலா செல்ல இவனைத்தான் சுற்றுலா பஸ்ஸில் டிரைவராக போடுவார்கள். ஆள் பார்க்க வாட்ட சாட்டமாகவும் இருப்பான்.
பலசாலி, கூடவே நம்பிக்கையானவன். அதனால்தான் அவன் டிரைவரா வருகிறான் என்றதும் தமிழ், செந்தாமரை, தேவி அனைவரும் நிம்மதியானார்கள். முதல் நாள் தேவியுடன் மைதிலி கடைக்கு சென்ற போது தேவி இயல்பாக பேசினாள். மைதிலி அமைதியாக உடன் நின்றாள். தேவியோடு நன்றாக பேசும் ஒரு பெண், அக்கா இவங்க யாரு என்று கேட்க, இவ என் தங்கச்சி, எங்க பொற்செல்வி பெரியம்மா சென்னையில் இருக்காங்களே அவங்க பொண்ணு என்றாள். ஓ அவங்களா, உங்க அம்மாவை நான் பார்த்துருக்கேன், இங்கே வந்திருக்காங்க என்றாள் மைதிலி. சின்ன புன்னகை, அவ்வளவுதான். இரண்டு பெண்கள் திருமணமாகி போய்விட்டதால் இவர்களுக்கும் வேலை இருந்தது. காலையில் பாண்டித்துரை கூட கடைக்கு செல்வார்கள். தேவியும் அவனும் சின்ன வயது கதைகள், ஊர் விஷயங்கள் என்று பேசிக்கொண்டு வருவார்கள். அவர்களை கடையில் விட்டுட்டு காரை அங்கே நிறுத்திவிட்டு வாடகைக்கார் இருக்கும் இடம் பக்கத்தில்தான், அங்கே போய்விடுவான் பாண்டித்துரை. இரவு வீரா தன் வண்டியை கடையில் நிறுத்திவிட்டு வருவான். பாண்டி அதில் வீட்டுக்கு வருவான். வீரா பெண்களுடன் வீட்டிற்கு காரில் வந்து விடுவான். அப்போதுதான் மைதிலி, மாமா பக்கத்தில் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன கடை மாதிரி போட்டு பெண்களுக்கான வளையல் பாசி எல்லாமே விற்கலாமே என்றாள். பாசி பவள கடையா? அதுதான் நம்ம ஊரில் ரெண்டு இருக்கே, அப்புறம் எதுக்கு அவங்க வியாபாரத்தை கெடுக்கணும் என்றான். மாமா மைதிலி சொல்ல வர்றதே வேற என்றாள் தேவி. என்னது அது என்றான் வீரா. மைதிலி தன் போனில் இருந்த நகைகளின் படத்தை காட்டினாள். 5-6 படங்களை பார்த்தவன், உன்னோட நகையா என்றான் முகம் இறுக மைதிலியிடம். ஐயோ மாமா, இதெல்லாம் டூப்ளிகேட் நகைகள், ஆனால் பார்க்க ஒரிஜினல் மாதிரியே தங்க மாதிரியே இருக்கு. இதற்கு இன்னைக்கு ரொம்ப மவுஸ் மார்க்கெட்டில் நிறைய யூடியூப்பில் வரும் பெண்கள், நாடக நடிகைகள் எல்லாரும் இந்த நகைதான் போட்டிருக்கிறாங்க. அவ்வளவு சூப்பராக இருக்கும். இதில் கல்லூரி பெண்களுக்கு தனி கலெக்ஷன். இந்த மாதிரி நகைகள் திருமணம் போன்ற விழாக்களுக்கு பகலில் போடுவது, இரவு விசேஷங்களுக்கு போடும் நகைகள் வேறு இருக்கு என்று விதவிதமாக இருக்கு என்றாள் மைதிலி. அதென்ன நகையில் பகலில் போடுறது ராத்திரியில் போடுறது என்று வீரா ஆச்சரியமாக கேட்க, அதுவா, ரிசப்ஷன், பிறந்த நாள் விழா, ஆஃபீஸ் பார்ட்டி இதெல்லாம் இரவில் நடக்கும். அதற்கு போடும் உடைகள் லைட் கலரில் தான் இருக்கும்.